உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய cholan sol veechu வலையொலியில் இன்றைக்கு உலக கவனம் பெற்றிருக்கிற ஒரு ஆப்பிரிக்க தலைவர் குறித்து பேச இருக்கிறேன். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக, நாட்டின் முன்னேற்றத்திற்காக, விடுதலைக்காக அல்லது ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடுகிற ஒரு பெரும் தலைவன் இல்லாமல் போனால் அவன் சுமந்து நின்ற கனவு, லட்சியம், அவன் உருவாக்கி இருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் இதெல்லாம் இல்லாம போயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருபோதும் போகாது. அது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு உயிர் பெற்று எழுந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இன்றைக்கு உலகத்திலே உருவாகி இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவன் புர்கினோ பாசோவினுடைய அதிபராக இருக்கிற ibrahim traore. burkinafaso என்கிற அந்த நாட்டை பிரான்ஸ் தன் காலனியாக வைத்திருந்தது. அந்த நாட்டு மக்கள் பிரான்சினுடைய உதவி இல்லாமல் நாம் நிம்மதியாக வாழ முடியாது என்கிற ஒரு சூழலை எப்போதும் பிரான்ஸ் வைத்திருந்தது. அதற்கு அது தீவிரவாதத்தை பயன்படுத்தியது. ஒரு பக்கம் burkinafaso மக்களினுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, இன்னொரு பக்கம் தீவிரவாதத்தை வளர்த்தது பிரான்ஸ். தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் கொடுத்தது, பொருளாதார உதவிகளை செய்தது. தீவிரவாதம் என்கிற அச்சுறுத்தலை முன்வைத்து பிரான்ஸ் என்கிற அந்த நாடு burkinafaso என்கிற கனிம வளங்கள் நிறைந்து கிடக்கிற அந்த நாட்டை தொடர்ச்சியாக சுரண்டி கொண்டே இருந்தது. அதற்கு எதிராக அந்த burkinafaso என்கிற நாட்டுக்கு பிரான்ஸ் வைத்திருந்த பெயர் அப்பர் லிவால்டோ. பிரான்சுக்கு எதிராக இராணுவ புரட்சி செய்து அந்த நாட்டில் ஒரு இளம் தலைவன் உருவாகி வந்தான். அவன் பெயர் தாமஸ் சங்காரா. அப்பர் லெவால்டோ என்கிற பிரான்ஸ் வைத்திருந்த அந்த பெயரை மாற்றி burkinafaso, நேர்மையான மக்கள் வாழுகிற நிலம் அல்லது கடவுளால் ஆசீர்விக்கப்பட்ட மக்கள் வாழுகிற நிலம் என்கிற பெயரில் burkinafaso என்று அந்த நிலப்பரப்புக்கு பெயர் மாற்றினார். அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வறுமையின் பிடியில் பாலைவனமாக மாறிக்கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்காக தாமஸ் சங்காரா நாடு முழுவதும் மரங்களை நடுகிற திட்டத்தை கொண்டு வந்தார். ஒவ்வொரு கிராமமும் ஒரு தோட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட பத்து மில்லியன் மரங்களை நாடு முழுவதும் நட்டு பசுமை நாடாக அதை மாற்றி பாலைவனம் என்கிற சூழலை அடியோடு அகற்றி தொடர்ச்சியாக மழை பொழிகிற ஒரு பூமியாக அந்த நிலத்தை மாற்றுகிற முயற்சியில் தாமஸ் சங்காரா ஈடுபட்டார். முதல் முறையாக burkinafaso என்கிற அந்த நாட்டை தற்சார்பு பொருளாதாரம் கொண்ட நாடாக மாற்ற வேண்டும் என்று தாமஸ் சங்காரா இயங்கினான். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் புர்கினோ பூசோவின் அதிபராக பொறுப்பேற்ற தாமஸ் சங்காராவை அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சுட்டு கொன்றுவிட்டது பிரான்ஸ். தாமஸ் சங்காராவோடவே தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருந்தவர்களை வைத்தே அதிபர் மாளிகைக்குள் வைத்து தாமஸ் சங்காராவையும் அவரது ஆதரவாளர்களையும் சுட்டு கொன்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சங்காராவை சுட்டு கொன்றதன் மூலமாக இனி ஒருபோதும் பிரான்சுக்கு எதிராக புர்கினோ பூசோவில் ஒரு தலைவர் உருவாக முடியாது என்று பிரான்ஸ் உறுதியாக நம்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்ச் பதினான்கில், அதாவது தாமஸ் சங்காரா இறந்து சரியாக ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு புர்கினோ பூசோவில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அவருடைய தாய் தந்தையர் ibrahim traore என்று பெயரிட்டார்கள். அந்த குழந்தை தனது தொடக்க கல்வியை முடித்து புர்கினோ பூசோவின் தலைநகரிலே இருக்கிற பல்கலைக்கழகத்திலே தன் உயர்கல்வியை படிக்கிற மாணவனாக அவன் வளர்ந்தான். அங்கே மா இஸ்லாமிய மாணவர் சங்கத்தில் பொறுப்பேற்றான். மார்க்சிய மாணவர் சங்கத்தினுடைய பொறுப்பாளராக தன்னை இணைத்துக் கொண்டு வளர்ந்தான். அவன் படித்தது புவியியல். புவியியல் படிப்பில் பல்கலைக்கழகத்திலேயே முதல் மாணவனாக வந்தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த மாணவன் புர்கினோ பூசோவினுடைய இராணுவத்தில் இணைந்து கேப்டன் வரைக்கும் வளர்ந்து வந்தான். அப்படி வளர்ந்து வருகிற போதுதான் அவனுக்கு ஒரு விடயம் தெளிவாக தெரிகிறது. ஒரு புவியியலை படிப்பாக கொண்ட அந்த மாணவனுக்கு ஒரு தெல்ல தெளிவான விடயம் புரிகிறது. அது என்னவென்றால், burkinafaso என்பது ஒரு கனிம வளங்கள் நிறைந்த நாடு. கனிம வளங்கள் நிறைந்து இருக்கிற இந்த நாடு ஏழை நாடாக, மேற்குலக நாடுகளில் கையேந்தி நிற்கிற நாடாக இருக்கிறது. ஆனால் மேற்குலக நாடுகள் இங்கு சுரண்டி எடுத்து செல்லுகிற தங்கத்தை, கனிம வளங்களை கொண்டு பணக்கார நாடுகளாக இருக்கிறது.
சொத்து என்னுடைய சொத்து, ஆனால் நான் ஏழ்மையில் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறேன். என்னை சுரண்டி எடுத்துக்கிட்டு போறவன் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா, புர்கினோ பூசோவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் காலனிகளாக வாழுவதால், பிரான்ஸ் போன்ற நாடுகளின் கால்கை பிடித்து அவர்கள் காலை நக்கி பிழைப்பதால் இந்த நிலை உருவாகிறது என்பதை ibrahim traore என்கிற அந்த மிலிட்டரி கேப்டன் உணர்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு புரட்சி, இராணுவ புரட்சியை ஏற்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறான். நன்றாக சிந்தித்து பாருங்கள். தாமஸ் சங்காரா இறந்து ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த ஒரு பையன் வளர்ந்து அறிவும் ஆற்றலும் பெற்று இராணுவத்தில் இணைந்து நாட்டுக்காக உழைத்து இந்த நாடு குறித்த பெரும் சிந்தனைகளை தனக்குள்ளே வளர்த்து அந்த நாட்டின் அதிபராக முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாட்டின் அதிபராக தாமஸ் சங்காரா இறந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறான். வந்து அவன் சொல்லுகிறான், நான் தாமஸ் சங்காராவின் ஆன்மா என்று சொல்லுகிறான். தாமஸ் சங்காராவின் கனவுகளை சுமந்து நிற்கிறவன். எந்த இடத்தில் தாமஸ் சங்காரா தன் கனவுகளை விட்டு விட்டு சென்றாரோ அதை தொடர்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இது அப்படியே நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு பொருத்தி பாருங்க. உலகமே வியந்து போகிற அளவுக்கு ஒரு நாட்டை கட்டமைத்த தேசிய தலைவர் வங்கி வைத்து, கல்வி நிலையங்கள் வைத்து, நீதிமன்றங்கள் வைத்து தனக்கான ஒரு நாட்டை, உலகம் வியந்து பார்க்கிற அளவுக்கான ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு இராணுவ வீரனாக அந்த நிலப்பரப்பில் உழைத்த தேசிய தலைவர் இருக்காரா இல்ல இல்லையா என்பது பற்றிய கவலை நமக்கு எதுக்கு? தேசிய தலைவர் தூக்கி சுமந்த கனவு ஒருபோதும் சாகாது. தேசிய தலைவர் இருந்தால் தலைவன், இறந்தால் இறைவன் என்கிற முழக்கத்தை முன்வைத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களே, தனி ஈழம் ஒன்றே தீர்வு என்கிற அந்த உயிர் கொள்கை, தேசிய தலைவருடைய உயிர் கொள்கை ஒருபோதும் சாகாது. எப்படி தாமஸ் சங்காரா இறந்து போய் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தலைவன் அந்த நிலப்பரப்பில் வந்து சொல்லுகிறான், நான் தாமஸ் சங்காராவின் ஆன்மா. தாமஸ் சங்காரா எந்த இடத்தில் தன் கொள்கைகளை தன் கருத்துக்களை விட்டு சென்றானோ அந்த இடத்திலிருந்து எனது பணியை தொடங்குகிறேன் என்று தாமஸ் சங்காராவின் சமாதி முன் நின்று உறுதி அளித்துவிட்டு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறான். நாட்டின் அதிபரான உடனேயே இப்ராஹிம் டாரே பிரான்சுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டான். இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தர்றேன், உன்னுடைய இராணுவத்தை என் நாட்டிலிருந்து விலக்கிக்கொள், உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை என்று ஒரு பேர் அறிவிப்பை செய்தான். பிரான்ஸ் மிரட்டி பார்த்தது, அடங்கவில்லை. பிரான்ஸ் தன்னுடைய ஒற்றர்களை முன்வைத்து இந்த இரண்டு ஆண்டுகளில் இப்ராஹிம் டாரேவை கொலை செய்வதற்கு இருபத்தி இரண்டு தடவை முயற்சி செய்திருக்கிறார்கள். எப்படி அமெரிக்கா அறுநூறுக்கும் மேற்பட்ட தடவை பிடல் காஸ்ட்ரோவை கொலை செய்வதற்கு முயற்சித்தார்களோ, அதே போல பிரான்ஸ் என்கிற அந்த நாடு இப்ராஹிம் டாரேவை கொலை செய்வதற்கு இருபத்தி இரண்டு தடவை முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் டாரே ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சிந்தனையாளன். வெறும் முப்பத்தி நான்கு வயதில் ஒரு நாட்டின் அதிபராகி இருக்கிற அந்த இளம் தலைவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு burkinafaso என்னென்ன சிக்கல்களை சந்திக்கும், அவற்றையெல்லாம் எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உலக வங்கி என்று ஒரு வங்கி இருக்கிறது. அந்த வங்கி ஆப்பிரிக்க நாடுகளுக்கெல்லாம் கடன் கொடுக்கும். கடன் கொடுத்து விட்டு அந்த வங்கி சொல்லும், நீ எட்டு வழி சாலை போடு, நீ மெட்ரோ ரயில் கொண்டுட்டு வா, நான் சொல்றதுதான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லும். இந்த பாருங்க, தமிழ்நாட்டில எல்லாம் அதான் நடந்துட்டு இருக்கு. மெட்ரோ ட்ரெயின் யாரு கேட்டது? எட்டு வழிச்சாலை யாரு கேட்டது? இதெல்லாம் வந்து கடன் வாங்குறீங்கல்ல நீங்க, அவன் கடன் கொடுக்கும் போதே வளர்ச்சிகளுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தி விடக் கூடாது. குறிப்பாக கல்வி மேம்பாட்டுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தி விடக் கூடாது. தொழிற்சாலைகளை அமைத்து இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தக்கூடாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், ஏர்போர்ட் கட்டணும், மெட்ரோ ட்ரெயின் விடணும், பாலம் கட்டி மேல ட்ரெயின் விடுறான் பாருங்க, அந்த மாதிரி ட்ரெயின் விடணும், எட்டு வழி சாலை அமைக்கணும்னு. இதே வேலையை தான் ஆப்பிரிக்க நாடுகளில் செய்து இந்த உலக வங்கி I M F என்கிற அந்த உலக வங்கி ஆப்பிரிக்க நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இப்ராஹிம் டாரே முதலில் அதை எட்டி உதைத்தான். உனது உடன் நீ கொடுக்கிற கடன் எனக்கு வேண்டாம், என் நாட்டின் வளர்ச்சி தான் முக்கியம், நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய முடியாது, எனக்கு என்ன தேவை என்பதை நான் முடிவு செய்து கொள்வேன், எனக்கு புல்லட் ட்ரெயின் வேணுமா அதை நான் நடைமுறைப்படுத்திக்குவேன், நீ கமாண்ட் பண்ணாத, உன் பணம் எனக்கு வேண்டாம் என்று I M F இடம் உலக வங்கியிடம் கையேந்தி நிற்காமல் முதல் முறையாக உலக வங்கியை தன் நாட்டிலிருந்து வெளியேற்றினான். கான்ட்ராக்டர்கள்லாம் அழைச்சான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நிர்ணயித்தான். எத்தனை கோடி வேணும் சொல்லு, நான் புரட்டி தருகிறேன், நான் சைனாவிடமிருந்து கடன் வாங்கி தருகிறேன், ரஷ்யாவின் உதவியை பெற்று தருகிறேன், எனக்கு சர்வத ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு என் நாட்டில் ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த விமான நிலையம் இருக்கணும், அதை நீ கட்டணும் அப்படின்னு சொல்றான். burkinafaso முழுவதும் சாலைகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்கான திட்டத்தை கொண்டு வருகிறான். burkinafasoவில் ஒரு புல்லட் ட்ரெயின் திட்டத்தை அவன் கொண்டு வருகிறான். burkinafasoவில் தற்சார்பு பொருளாதாரத்தை, விவசாயத்தை ஊக்குவிக்காமல் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியாது என்று உறுதியாக நம்புகிற ibrahim traore கிட்டத்தட்ட மகேந்திரா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டு அறுநூத்தி மூணு டிராக்டர்களை கொண்டு போய் இறக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக டிராக்டர் கொடுக்கிறான். ஆயிரத்தி முப்பத்தி மூணு பைக் இறக்கி விவசாயம் செய்கிறவர்களுக்கு இலவசமாக கொடுக்கிறான். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட நீர் பம்புகளை, தண்ணி எடுக்கிற பம்புகளை இறக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கிறான். அந்த நாட்டின் இராணுவம் என்பதே விவசாய மேம்பாட்டுக்கு பயன்படுகிற ஒரு துறையாக அது இருக்க வேண்டும் என்று ஒரு புதிய திட்டங்களை வகுக்கிறான். தாமஸ் சங்காரா எந்த கனவை கண்டாரோ, எந்த தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தாரோ, அந்த கனவை தூக்கி சுமக்கிற ibrahim traore மேற்குலக நாடுகளை கடுமையாக எதிர்க்கிறார். இப்ப கூட சமீபத்துல ட்ரம்ப் இப்ராஹிம் டாரேயை வாஷிங்டனுக்கு அழைத்தார். நேரடியாக முகத்துக்கு முகம் சொன்னான், என்னால் வர முடியாது என்று சொன்னான். எந்த நாடெல்லாம் அமெரிக்காவுக்கு நட்பு நாடோ அந்த நாடெல்லாம் எனக்கு எதிரி நாடு என்று அறிவித்தான். மேற்குலக நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகளை சுரண்டி தின்பவர்கள், அவர்கள் வேட்டை வெறி நாய்கள், இனி ஒருபோதும் ஆப்பிரிக்காவை நான் வேட்டைக்காடாக்க விடமாட்டேன் என்று சொல்லுகிறான். இன்றைக்கு ஆப்பிரிக்க நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய அந்த மக்கள், பல்வேறு சிறு சிறு நாடுகளில் வாழுகிற மக்கள் எல்லாம் கனவு காண்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் வேண்டுகிறார்கள், எங்களுக்கு ஒரு ibrahim traore கிடைக்க மாட்டாரா என்று. பக்கத்து பக்கத்து நாடுகள் எல்லாம் இன்றைக்கு இப்ராஹிம் டாரேயை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள், கடவுளிடம் வேண்டுகிறார்கள். இப்படி ஒரு நேர்மையானவன், இப்படி ஒரு உண்மையானவன், இப்படி நாட்டு மக்களை நேசிக்கிறவன், அவன் வந்து இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் இருக்கிற இளைஞர்களுக்கு எப்படி சேகுவேரா ஒரு பெரும் ஐக்கானாக மாறினானோ அதுபோல இன்றைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இராணுவ உடைய போட்டுக்கிட்டு நெஞ்ச நிமித்தி ஒரு இளம் தலைவன், ஒரு முப்பத்தி ஏழு வயது இளம் தலைவன் அப்படி நடந்து வர்றான், இராணுவம் சூழ நடந்து வர்றான். அவனை கேட்டாங்க, தாமஸ் சங்காராவை சுட்டு கொன்றது போல உங்களை சுட்டு கொன்று விடுவார்களே என்று கேட்டபோது அவன் சொன்னான், தாமஸ் சங்காரா போல நான் நல்லவன் அல்ல. தாமஸ் சங்காரா மனிதநேய மிக்கவர், மிகவும் எளிமையானவர், எல்லோரையும் நம்பக்கூடியவர். ஆனால் இப்ராஹிம் டாரே தாமஸ் சங்காராவின் மரணத்தில் இருந்து பாடம் படித்தவன். இப்ராஹிம் டாரே ஐநா மன்றத்திலே பேசுகிறான். ஐநா மன்றத்திலே பேசுகிற போது ஆப்பிரிக்க நாடுகளை சுரண்டி திங்கிற மேற்குலக நாடுகளை மிக கடுமையாக சாடுகிறான். எங்கள் நாட்டின் வளத்தை நிர்வகிப்பதற்கு எங்களுக்கு தெரியும், எங்கள் நாட்டின் வளத்தை சுரண்டி தின்பதற்கு இனி மேற்குலக நாடுகள் ரஷ்யா, எங்கள் நாட்டின் வளத்தை நிர்வகிப்பதற்கு இனி அமெரிக்காவோ பிரான்சோ மற்ற ஏனைய மேற்குலக நாடுகளோ யாரும் எங்களுக்கு தேவையில்லை என்கிறான். ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்து சொல்றான், எந்த நாட்டுக்கும் காலனியா இனிமே நீ வாழாத. அப்படி ஏதாவது ஒரு நாட்டை காலனியாக நீங்கள் உங்கள் நாட்டை அனுமதித்தால் உங்க நாட்டு மேல நான் படையெடுத்து வருவேன், அழிச்சிருவேன் உங்க நாட்டை, உங்களை இல்லாமல் செய்து விடுவேன். ஆப்பிரிக்க கண்டம் என்பது வளம் கொளிக்கிற கண்டம் அப்படின்னு சொல்றான். தாமஸ் சங்காராவுக்கும் இப்ராஹிம் டாரேவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, தாமஸ் சங்காரா தன் நாட்டை மட்டும் பத்தி கவலைப்பட்டான். எப்படி நமது தேசிய தலைவர் அவர்கள் தன்னுடைய நாட்டை தன் இராணுவ பலத்தை மட்டுமே வைத்து உருவாக்கிவிட முடியும் என்று நம்பினாரோ, அதே போல தாமஸ் சங்காரா அண்டை நாடுகள் குறித்து அவர் கவலைப்படவில்லை. ஆனால் இப்ராஹிம் டாரே வந்த உடனேயே மாலி, நைசர் போன்ற நாடுகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒரு கூட்டை, ஜெகல் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கிற அளவுக்கான ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறான். இப்ராஹிம் டாரேயை சொன்னார்கள், உனக்கு உலகத்தின் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்து சாகிற வரை உன்னை ஒரு அரசன் போல் நாங்கள் பாதுகாப்போம் என்கிறது பிரான்ஸ். ஆனால் இப்ராஹிம் டாரே சொன்னான், உன் நாட்டில் வந்து நான் அரசனாக இருப்பதை விட என் காட்டில் நான் சிங்கமாக இருந்து விடுகிறேன், பரவாயில்லை, நான் என் மக்களுக்காகத்தான் நிற்பேன் என்று சொல்லுகிறான். புர்கினோ பூசோவை ஒரு ஜனநாயக நாடாக மாற்ற வேண்டும், டெமோக்ராட்டிக் கொண்டு வரணும்னு சொல்லி அதிபராக இருக்கிற, அதாவது தற்காலிக அதிபராக இருக்கிற, இடைக்கால அதிபராக இருக்கிற இப்ராஹிம் டாரே ஒரு அறிவிப்பு செய்கிறார். என்ன அந்த அறிவிப்பு? நான் எனது பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன், இந்த நாட்டுக்கான அதிபரை தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தலை நடத்தி ஜனநாயக ரீதியான ஒரு தலைமையை நீங்கள் கண்டெடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு அறிவிப்பை செய்கிறார். என் அன்பான உறவுகளை, இந்த நாடு கொந்தளிப்புக்கு உள்ளானது. ஒவ்வொரு குடும்பமும் தங்கள் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு வீதிக்கு வந்தது. புர்கினோ பூசோவின் இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளிலிருந்து வயதானவர்கள் வரை இப்ராஹிம் டாரே தான் எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு டெமோக்ராட்டிக் ஜனநாயகம் வேண்டாம், எங்களுக்கு தேர்தல் வேண்டாம், எங்கள் தலைவன் தான் எங்களை ஆள வேண்டும், எங்கள் தலைவன் தான் எங்களுக்கு தலைவனாக இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக அந்த மக்கள் வீதிகளில் வந்து நின்று இப்ராஹிம் டாரே இப்ராஹிம் டாரே என்று முழக்கமிட்டார்கள். ஒரு நாட்டு மக்கள், ஒரு நேர்மையானவன, ஒரு உண்மையானவன. இதுல இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்ராஹிம் டாரே திருமணம் செய்திருக்கிறார், அவருக்கு குழந்தைகள் இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்துக்கு இந்த நிமிடம் வரை யாருக்கும் என்ன தெரியாது என்று கேட்டால் அவர் மனைவி யார் என்று இதுவரைக்கும் தெரியாது. அவருடைய குழந்தைகள் எத்தனை குழந்தைகள் அவருக்கு, அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது கூட புர்கினோ பூசோவில் இருப்பவர்களுக்கே தெரியாது. ஏன் என்று சொன்னால் தனக்கு எந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம், எனக்கு பிறகு என்னை நம்பி வந்த என் மனைவிக்கோ என்னை என் குழந்தைகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர் வெளி உலகுக்கு அவர் சொந்த வாழ்க்கையை இதுவரைக்கும் வெளிக்காட்டியதே இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தாமஸ் சங்காரா ஒரு கிறித்துவர், இப்ராஹிம் டாரே ஒரு இஸ்லாமியர், அதுவும் ஐந்து வேளை தொழுவக்கூடிய ஒரு இஸ்லாமியர். படிக்கிற காலத்திலேயே இஸ்லாமிய மாணவர் சங்கத்தின் தலைவராக இருந்து செயலாற்றியவர், ஒரு மார்க்சிய சிந்தனைவாதி. இங்கு மதம் தோத்து போச்சு. தாமஸ் சங்காராவின் மறு உருவம்னு சொல்றான். இப்ராஹிம் டாரே சொல்லுகிறான், நான் புர்கினோ பூசோவின் அதிபராக நான் பேசவில்லை, நான் ஆப்பிரிக்க கண்டத்தின் மகனாக பேசுகிறேன். ஆப்பிரிக்க கண்டத்தின் ரத்த சிகப்பு நிலத்தில் நான் பிறந்தேன், ஆப்பிரிக்காவின் இசையோடு நான் வளர்ந்தேன். இந்த கண்டத்தில் நடந்த போராட்டங்களின் மூலமாக நான் பாடம் கற்றேன். நான் ஒருபோதும் எந்த மேற்குலக நாட்டுக்கும் அடிமையாக மாட்டேன். என்னுடைய நாட்டு இளம் தலைமுறை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக நான் உழைப்பேன். எப்படியாப்பட்ட உறுதிகளை கொடுக்கிறான் பாருங்க. ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய ஒப்பற்ற தலைவனாக ஒருத்தன் உருவாகி வர்றான் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இன்றைக்கு புர்கினோ பூசோவின் தலைவராக அறியப்படுகிற இப்ராஹிம் டாரே இன்னும் பத்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க கண்டத்தின் ஒப்பற்ற தலைவனாக, இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்க கண்டத்தின் சேக்குவேரா என்று சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் டாரே ரஷ்யாவுக்கு செல்லுகிறான். புட்டின் அவர்களை பார்த்து கை கொடுக்கிறான். புட்டின் அவர்களை பார்த்து அவன் என்ன கேட்கவில்லை என்று சொன்னால், எங்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு நீங்கள் ஆயுதம் கொடுங்கள் என்று அவன் கேட்கவில்லை. அவன் என்ன கேட்டான் தெரியுமா? எங்கள் நாடு ஒரு ஏழ்மையான நாடு, என் நாட்டின் பிள்ளைகள் படிக்க வேண்டும், எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குவதில் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்டான். அவன் சைனாவிடம் என்ன கேட்கிறான்? எங்களுக்கு ஆயுதம் கொடுங்கள் என்று கேட்கவில்லை. நாங்கள் யாரோடும் சண்டையிட தயாராயில்லை, நாங்கள் சமாதானத்தை நேசிக்கிறோம்.
எங்கள் நாட்டை வளம் மிக்க நாடாக மாற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறான். அன்பான உறவுகளை, ஒரு நாட்டின் இளைய தலைமுறை பிள்ளைகளை அறிவுள்ளவர்களாகவும் ஆற்றல் உள்ளவர்களாகவும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதில் தன் முழு கவனத்தை செலுத்துகிற, ஒரு நாட்டின் தற்சார்பு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக விவசாய தடாவளங்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து விவசாயத்தை மேம்படுத்துகிற, ஒரு நாட்டின் வளர்ச்சி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி இருக்கும், என் நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கும், ஆகவே என் நாட்டின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி நான் உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவன் இந்த பூமி பந்தில் ibrahim traore ஒருவனாகத்தான் இருக்கிறான். உலகம் ஒருபோதும் தன் இனத்துக்காக, தன் மக்களுக்காக தன்னலமற்று உழைத்தவர்களை ஒருபோதும் மறக்காது. நான் நாகாலாந்திலே சேவ் the piece என்கிற ஒரு அகில இந்திய மாநாடு நடந்தது. இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களினுடைய தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து அந்த மாநாட்டில் பங்கு பெற்றார்கள். அந்த மாநாட்டின் தமிழ்நாட்டு பிரதிநிதிகளாக தம்பி முத்துப்பாண்டி அவர்களையும் என்னையும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அனுப்பி வைத்திருந்தார். அந்த மாநாடு முடிந்து நாகாலாந்தினுடைய கூட்டரசு படை, நாகாலாந்தில் இருக்கிற அந்த கூட்டரசு படையினுடைய தலைவரை சந்திப்பதற்காக எல்லோரையும் அழைத்து சென்றார்கள். எல்லா மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் அந்த கூட்டரசு படையினுடைய தலைவருக்கு கைகுலுக்கி இரண்டொரு வார்த்தை பேசிவிட்டு நகர்ந்தார்கள். அப்படி தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக சென்றிருந்த நான் இந்த கூட்டரசு படையின் தலைவருக்கு கை கொடுத்து ஐ ஆம் ஃப்ரம் தமிழ்நாடு என்று நான் சொன்னேன். உடனே அவர் தன்னுடைய அடுத்த கையை என் கையில் வைத்து இறுக்கி பிடித்து சொன்னார், I know Prabhakaran என்று சொன்னார். நான் சிலிர்த்து போய்விட்டேன். என்னை இழுத்து தன் பக்கத்திலே நிறுத்திவிட்டு அடுத்து வந்தவருக்கு கை கொடுத்து தொடர்ச்சியாக மற்றவர்களை நகர்த்தி கொண்டிருந்தார். ஆனால் என்னை பக்கத்திலே நிறுத்தி வைத்திருந்தார். அந்த சந்திப்புகள் எல்லாம் முடிந்த பிறகு வாஞ்சையோடு எங்களை அழைத்து உட்கார வைத்து தேசிய தலைவர் குறித்து அவ்வளவு செய்திகளை அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் எனது கூட்டரசு படைக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். எதை பார்த்து தெரியுமா? உங்கள் தலைவர் பயிற்சி கொடுத்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து நாங்கள் இன்றைக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் தலைவர் உருவாக்கிய மகளிர் அணி படையை போலவே நான் ஒரு படையை, பெண்கள் படையை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அன்பான உறவுகளை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் ஒரு நிலத்தின் வளத்துக்காக, அந்த மக்களின் விடுதலைக்காக நேர்மையாக உண்மையாக உழைக்கிற போது அவன் ஒருபோதும் மரணம் எய்ய மாட்டான். அவன் உலகம் முழுவதும் போற்றப்படுவான் என்பதற்கு உலகத்துல நிறைய உதாரணங்கள் இருக்கு. எனக்கு தெரியும், என்றாவது ஒரு நாள் இப்ராஹிம் டாரே நான் தாமஸ் சங்காராவின் ஆன்மா என்று சொன்னானோ அதுபோல நான் பிரபாகரனின் மாணவன், நான் பிரபாகரனை பின்பற்றுகிறேன் என்று ஒரு நாள் அறிவிப்பான். இது உறுதியாக நடக்கும். ஆகவே ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காக போராடிய ஒரு உண்மையான தலைவன் ஒருபோதும் மரணிக்க மாட்டான். அவனது கொள்கை, அவனது லட்சியம் உயிரோடு தான் இருக்கும். எத்தனை நாட்கள் ஆகிறது, எத்தனை வருடங்கள் ஆகிறது என்பது பற்றின கவலை கிடையாது. ஆப்பிரிக்க நாடுகளின் ஒரு பெரும் கனவாக உருவாகி இருக்கிற இப்ராஹிம் டாரேயை நான் தேசிய தலைவரின் ஒரு மறு உருவமாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆகவே உலகம் முழுவதும் பரவி வாழுகிற என் தாய் தமிழ் சொந்தங்களே, நமது கனவு தனி ஈழம் ஒன்றே தீர்வு. அதை ஒரு நாள் உறுதியாக நாம் அடைவோம். அதை மீட்டெடுப்பதற்கான இளைய தலைமுறை பிள்ளை ஒருவன் நிச்சயமாக பிறந்திருப்பான் அல்லது பிறப்பான். ஒரு நாள் நம்முடைய தேசிய தலைவரினுடைய மறு உருவமாக அந்த நிலப்பரப்பில் அவன் உருக்கொண்டு எழுந்து வருவான். தமிழ் தேசிய இனத்தினுடைய லட்சியத்தை, கனவை அவன் மீட்டுருவாக்கம் செய்வான் என்கிற நம்பிக்கையை இப்ராஹிம் டாரேயினுடைய வாழ்க்கை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. உறுதியாக நாம் வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.